ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரன் டு ரைட். நான் வெங்கடேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா காட்டு வேலி பாதை தான் போயிட்டுருக்கோம். எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கோயிலுக்கு நேற்று போயிருப்போம். அந்த இடத்துல ஃபுல்லாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சில்வர் மரத்தில் அந்த பெப்பர் கொடி ஃபுல்லாகவே அதை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய செடி வேறு நட்டிருக்காங்க. அது இனிமேட்டு தான் வந்து இதுவாகி ஒரு ஆறு மாதம் ஆகும் போல இருக்கு அந்த செடி வளர்கிறதுக்கு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரியான மழைங்க, பயங்கரமான மழை. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பேக் சைடு ஃபுல்லாக. ஆனால் நிறைய மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மயிலெலாம் பயங்கரமாக இருக்குது. என்ன கிளைமேட் தெரியுமா, செம சில்லாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ காஃபி செடி பார்த்தீங்களா ஃபுல்லாகவே. இந்த மலை பகுதினால இங்கே மண் வளம் பார்த்தீங்கன்னா அப்படியே டார்க்கு ஒரு ரெட்டாக இருக்குது மண். அதனால் எந்த செடி போட்டாலும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் கூட ரோஸ் செடி, அதாவது பன்னீர் ரோஸ் பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்ம நார்மலாக வளர்கிற மாரி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி அந்த ரேஞ்சில் வளருது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ லென்த்தாக நான் பார்த்ததில்ல. அதனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே வேறு என்ன இருக்குது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான காடு ஃப்ரெண்ட்ஸ். வழியில் எல்லாமே போகிறாங்க. பட்டு வா, நிறைய காஃபி இங்கே பாருங்கள். காஃபி கொட்டை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. இங்கே விவசாயமே பண்ணுறாங்க. பட்டு இதெல்லாம் எப்போ இது பண்ணுவாங்கன்னு தெரில நம்மளுக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஃபுல்லாக காஃபி கொட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ சரியான மழைங்க. ஆனால் பிரித்து மேஞ்சிருச்சு மழை. இங்கே பாருங்களேன், வா சூப்பராக இருக்குங்க. அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பாங்க நிறைய பேர். பட் நான் பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. இதான் காஃபி செடி. இது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஐயோ சரியாக இருக்குங்க. இதில் நிறைய இருக்குது. எவ்வளோ இருக்குது. இது எப்போ காஞ்சி எப்போ அறுவடை பண்ணுவாங்களே தெரில நம்மளுக்கு. நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. இந்த காஃபி செடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இதை பார்த்தீங்களா, இதேமாரி நிறைய இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாதம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் இன்னும் முழுசாக தான் இருக்குது. எடுத்து அப்படியே காய வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஆ பார்த்தீங்களா எப்படி இருக்குது. நம்ம நிற்கிற இடமே இருக்குது. ஆனால் மயிலில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மயிலெலாம் செம்மையாக இருக்குது பார்க்கவே, வேறு லெவலில் இருக்குது. சரியான கிளைமேட்டுங்க, சூப்பர். மழை எவ்வளோ நேரம் மழை செம்மையாக பெஞ்சிட்டு இருந்தது. திடீர்னு வெயில் அடிக்குது.
பாருங்களேன், இங்கெல்லாம் அப்படியே நேச்சுரலாக அப்படியே வளர்ந்துருக்குங்க. யாரும் பிக்கல, செம்மையாக இருக்குங்க பார்க்கவே. வா, இல்லை கோயிலுக்கு போகிற ரூட்டில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது டவுட்டில் இருந்தேன், என்னடா இது செடியாக இருக்கும்னு பார்த்தா காஃபி கொட்டை ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபஸ்ட் டைம் இதில் பார்க்குறது. நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உள்ள. வா, காட்டு வள்ளினால யாரும் பறிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் செடியும் இருக்குது. இங்கே ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், ஒயிட் ரோஸு. இதோட லென்த்து பார்த்தீங்களா, எவ்வளோ லென்த்து பாருங்கள், அவ்வளோ லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணி முடிச்சிருக்காங்க. பட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிளைமேட் செம்மையாக இருக்குது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, புரிஞ்சுக்கவே முடியலங்க. நல்லாயிருக்கு. சவுண்டு பார்த்தீங்களா? ஆரியா ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறி போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். போன சீக்கிரமாக தான் கிளம்புனேன். பட் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பருவத மலை போயிருப்போம் பார்த்தீங்களா, கொஞ்சம் தொலைவு வந்து பாறை அதுமாரி தான் இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பி அதுமாரி தான். ஆனால் இதில் அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாறையாக கொஞ்சம் தொலைவு இருந்துச்சு. அப்புறம் வந்து மலை வந்து கொஞ்சம் செங்குத்தாக, ஆனால் புடியில் எதுவுமே கிடையாது. ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருந்தது. இங்கே பாருங்களேன், சுற்றி எப்படியாப்பட்ட இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மயில் இருக்கும்னு நினச்சேன், மயில் இல்லை. ஆனால் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்துச்சுங்க எனக்கு. திடீர்னு மழை வந்தது, அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இங்கே பார்த்தீங்களா, ஒருத்தர் நம்ம கூட வந்துருக்காரு பாருங்க. நம்ம ஆண்டு அமைதியாக நிற்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஈவினிங் வந்து இந்த நாட்டு, அதாவது இந்த கொல்லிமலை மக்கள் பற்றி நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை பற்றி இதுக்கு முன்ன எப்படி கஷ்டப்பட்டுருந்தாங்க, இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஈவினிங் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் டெய்லியும் வந்து இந்த நாட்டுப்புற பாடலை பற்றி அவங்க டெய்லியும் பாடிக்கிட்டே இருக்காங்களாம். அதை நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் நம்ம எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா அதுமாரி பாடலாம் நான் அதெல்லாம் கேட்டது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் மலைவாசி மக்கள்லாம் பண்ணுறது மோஸ்ட்லி அது ரொம்ப ரேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே அதை வந்து இது பண்ண முடியாது.
பார்ப்போம் வீடியோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா அவங்க டெய்லியும் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் டெய்லியும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பாடல்லாம் கேட்டது கிடையாது, அது எப்படி இருக்கும்னு தெரில. பார்ப்போம் ஈவினிங் கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணி டைம் கிடச்சிதுன்னா மீட் பண்ணி அந்த பாடல் நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு இடத்துக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காட்டு வழி பாதை வந்தோம் பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாக்கு மரம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னும் நல்லா ஹைட்டாக வளரும். கேரளா சைடு பார்த்தீங்கன்னா அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கும். இங்கே பாருங்கள், இதான் பாக்கு மரம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இது வந்து நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வளர்ந்த பேர் தான் அது. எட்ஜில் வந்து ஒரு இது மாதிரி கொத்து கொத்தாக அப்படியே இருக்கும், முழு பாக்காக இருக்கும். அப்புறம் அதை உடச்சி தான் அதை பாதி பாதி ஆக்குவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாக்கு மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே விவசாயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மண் இது பாருங்கள், நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மண் வளம் வந்து இங்கே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த நடுவில் வந்து செவ்வாழை இது இது வெட்டிட்டாங்க, அந்த காயை எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த சைடில் ஒரு மரத்தில் அப்படியே பழுத்து போய் அப்படியே விட்டுருக்காங்க போல் இருக்குது, அதில் அப்படியே இருக்குது. இதை பார்த்தீங்களா, செவ்வாழை காட்டுறேன். காற்றுக்கு சாஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சொன்னேன் பார்த்தீங்களா மழை பெஞ்சுதுன்னு. இங்கே பாருங்கள் செவ்வாழை, இங்கே பார்த்தீங்களா தெரியுதுங்களா? இதை பாருங்கள் செவ்வாழை காற்றுக்கு வந்து அப்படியே அடிச்சிருச்சு, அப்படியே கீழே வந்துருச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் செவ்வாழை, இந்த ஃபுல்லாகவே செவ்வாழை வாழை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கத்தில் வந்து இந்த பாக்கோட மரம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. விவசாயம் செம்மையாக பண்ணிட்டுருக்காங்க இங்கே. உண்மையாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் செவ்வாழை ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குனா விற்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே காயை விட்டு கீழே தான் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் ஒன்று பழுத்திருக்கு, அதை நம்ம எடுப்போம். நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான். இந்த இடத்துல வந்தீங்கனாலே ப்ரோட்டீன் தான். சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாகவே செவ்வாழை மரம் தாங்க. அந்த சைடில் ஒரு மரம் அப்படியே சாஞ்சு போயிருக்குங்க, பார்ப்போம். அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நம்ம எடுத்து சாப்பிட்லாம். எனக்கு மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் இதுமாரி இடத்துலலாம் வந்தோன்னா இதுமாதிரி பறித்து சாப்பிட்ணும் எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா நம்மளே பறித்து சாப்பிட்ற மாரி இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காண்டி தான். இதை பார்த்தீங்களா காற்று ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு காற்று அடித்து கீழே விழுந்துருச்சு நிறைய. சரியான ம அந்த மழை தான் நேற்று துவம்சம் பண்ணிருச்சு. இங்கே பார்த்தீங்களா செவ்வாழை அங்கே பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா மேலே பழுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏதோ சாஞ்சிரும் போல் இருக்கு ஒரு காற்றுக்கு. பழுத்து நிறைய கீழே சாஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா இதெல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. அறுவடை பண்ணால் அந்த மரத்தை மேக்ஸிமம் வெட்டிடுவாங்க, இல்லை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பழம் அப்படியே பழத்தோட சாஞ்சு போயிடுச்சு. ஏன்னா வெயிட் ஓவராக இருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ். இருங்க அங்கே பார்ப்போம். இங்கே கிட்ட ஒன்று இருக்குது, பெரிய இதுவாக பார்த்துருக்கோம். ஆனால் அந்த பாக்கு மரம் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு துல்லியமாக தெரியல. இங்கே பாருங்களேன், உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மண் வளம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இங்கே உரம் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே நேச்சுரலாக தான் இருக்குது. அதனால இங்கே எல்லா ஃபுட்டும் சரி, இங்கே எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உரம்லாம் போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்தீங்களா மயில் தெரியுதுங்களா? தெரியுங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த சைடில் இருக்குது, அது வரைக்கும் பார்த்தீங்களா மயில் பார்த்தீங்களா? சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்களா, அதை பாருங்கள் மயில். நிறைய மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அது பாட்டு இறைய தேடிட்டு அவன் பாட்டு சுதந்திரமாக இருக்காங்க. எவ்வளோ பெருசு பாருங்களேன். இந்த தோட்டத்தில் நிறைய மயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது பார்த்தீங்களா ரெண்டு மயில் இருக்குது. ஓ காற்று சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா பார்த்துருச்சு, அந்த சவுண்டு கேட்டே இப்படி ஓடுது பார்த்தீங்களா. ஏன்னா அதுங்களுக்கு தெரியும் இங்கே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அது பாட்டுன்னு அது இறைய சாப்பிடும். ஆனால் செடியே தெரிலங்க இது. இது இந்த காலில் மாட்டுமே அதுதானே. ஐயோ இது காலில் போட்டால் அவ்வளோதாங்க. சாண்டல்லாம் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த செடிங்க அது. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிராம மக்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இப்போ கூட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் இறந்துட்டார். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வேலைக்கே போக மாட்டாங்களாம். எல்லாமே அந்த டெத்தில் கலந்துக்கிட்டு அந்த துக்கத்தில் கலந்துக்கிட்டு அவங்க எடுக்கிற வரையும் எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் ஒருத்தர் கூட வேலைக்கு போக மாட்டாங்களாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்புறம் வேலைக்கு போகிறது இந்த விஷயம் எல்லாத்தையும் முடிச்ச பிறகு தான் வேலைக்கு போகிறத பற்றி அவங்க இது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்தளவுக்கு வந்து எல்லாம் ஒத்துமையாக அந்த கிராம பொறுத்தவரையும் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குங்க. இப்போ கூட சவுண்டு கேட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பாடல் மாரி கேட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா. அது பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவங்க பாடல் தான் அது. அது என்ன சொல்லுவாங்க, ஒப்பாரி பாடல்னுவாங்க, கிராமத்து ஒப்பாரி பாடல் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பேர் இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் போயிட்டு நம்ம வீடியோவில் ஷூட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வந்து இங்கே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களா ஃபுல்லாக ஃபுல்லாக வாழை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே வந்து செவ்வாழை தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது. மரமே ஒன்று சாஞ்சு போய் பழுத்து போய் இது பண்ணிட்டாங்க. இருங்க நான் ஒன்றே ஒன்று பிக்கலாம், இல்லை பிச்சா நல்லா இருக்குமான்னு தெரில. இருங்க அதில் பிப்போம், சின்னதில் பிச்சு சாப்பிட்லாம். அது இருக்குது பார்த்தீங்களா, இதில் சின்னதாக இருக்குது, ஒன்றே ஒன்று பிப்போம். இவ்வளோ வர மாட்டேங்குதே. ஒன்றே ஒன்று பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட் எட்ஜு தான் அது. பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பத்த கையிலே பிரிக்கிறேன் பாருங்கள். மயில் கத்துதுங்க, மயில் கத்திட்டு இருக்கு பார்த்தீங்களா? அழகா கொய்யான் கொய்யான்னு கத்திட்டு இருக்கு. இந்த கொய்யான் கொய்யான் கத்துறது நம்மளுக்கு அழகாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக கீழே எடுத்தோம், அது பாருங்களேன், தெரியுதுங்களா? சின்னதாக எடுத்தது லாஸ்ட் எட்ஜில். நிறைய பழுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து நம்ம உள்ளே வந்தோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழம் கொட்டி இருக்கு கீழே பார்த்தீங்களா? இது என்ன பார்த்தீங்கன்னா எப்பா ஈஸ்வரா, வாட்டர் ஆப்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா? இந்த ஒரு காற்று அடித்ததில் நேற்று சொன்ன பார்த்தீங்களா மழை பெஞ்சதுன்னு, எல்லாமே கீழே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பழம் மேலே கூட இருக்குப்பா. இங்கே பாருங்க அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா? ஆனால் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே ஒன்று இதை பிப்போம். ஐயோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பார்த்தீங்களா கீழே, மேலே பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. இது வாட்டர் ஆப்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இது க்ரீன் வாட்டர் ஆப்பிள். இது இது ஒரு ரகம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று ரெட் கலரில் இருக்குது. நம்ம நல்லா தான் ஒன்று பிச்சுக்கலாமா? இப்போ ரெண்டும் ஒட்டிகிட்டு இருக்குது இதில். ஓகே, இது டேஸ்ட்டாக தான் இருக்கும் எல்லாமே.
அச்சோ பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்களேன், அவ்வளோ இருக்குங்க. உள்ளே போயிட்டு நம்ம எடுப்போமா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பெருசு பெருசாக இருக்குது. பா அவ்வளோ பெருசாக இருக்குது. சரிப்பா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்களேன். அதான் அவளை கேட்டு எப்படி இருந்தாலும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மேலே விற்பாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மரத்தில் காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ இருக்குது இங்கே. வா பாருங்களேன், எனக்கு ஒன்றே ஒன்று நறுக்குன்னு எடுத்து பிக்கலாம் பார்க்குறேன், வந்துருச்சு. நம்மளுக்கு எது தெரியும் நம்மளுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்லாம். மேலே அந்த பிரிச்சோம் பார்த்தீங்களா, அது செம்மையாக இருக்குங்க. பா இதில் நிறைய நீர் சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த வெயில் டைமில் சாப்பிட்லாம், வெயில் டைமில் தான் வளரும்னு நினைக்கிறேன். ம் பா சூப்பர். இதோட பெருசு இருக்குது. இப்போ நிறைய இதுவாகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் மேலே பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. ஒரு காற்று அடிச்சுன்னா அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு விழுதுங்க. நான் லைட்டாக தான் அதை பிரிக்க கூட இல்லை, பட் லைட்டாக அந்த கிளையை பிடிச்சி இப்படி குலுக்குனவுடனே அப்படியே டப்புன்னு விழுந்துருச்சு. பார்த்தீங்களா? விவசாயம் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, வேஸ்ட்டாக போகுது எல்லாமே. விவசாயம்லாம் அவ்வளோதாங்க. போகிற இதுக்கெல்லாம் விவசாயம் இருக்குமான்னு தெரில. நான் குட்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தண்ணி அவ்வளோ இருக்குங்க இதில் வாட்ரு. நம்ம உண்மையாக வெயில் டைமில் நிறைய யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வாங்கலாம். அந்த பழத்தை சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இதில் புரோட்டீன் நிறைய இருக்குது, தண்ணி நீர் சத்து நிறைய இருக்கும். உடம்புல பார்த்தீங்கன்னா நீர் சத்து அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போசலை கொஞ்சம் பறிச்சுக்கலாம், நல்லாயிருக்கு. இந்த காட்டு உள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. நான் நிறைய பார்த்துட்டேன். இதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கோ, ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அந்த பழத்தை அவ்வளோ வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. ஒரு காற்று நேற்று அடித்ததுனால நிறைய வாழை மரம்லாம் சாஞ்சி போச்சு. இந்த வாட்டர் ஆப்பிளும் கீழே நிறைய கொட்டி போயிடுச்சு. அவ்வளோ காய் இருந்துச்சு போல் இருக்குது, எல்லாம் கொட்டிடுச்சு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணு கண்ணு தூரம் ஃபுல்லாக விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்கு. ஏய் வா வா வா. தொட்டாலே உணருது பார்த்தீங்களா? அது முட்டுவியா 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 நீ முட்டுவியா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி, டேய் குட்டி பையா, குட்டி பையா தானே நீ? குட்டி பையன் அவன் தொடக்கூடாது, அவனை தொட்டா அவருக்கு இதுவாகுது. டேய் கிட்ட வரான் நம்ம கிட்ட. அழகாக இருக்குது பாருங்களேன் கண்ணுக்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ் மயில் கத்திட்டு இருக்கு. இந்த வழியாக நம்ம போனால் காட்டு வழி ஃப்ரெண்ட்ஸ் இது. இங்கே பாருங்கள் பலா மரத்தை, ஐயோ சரியாக இருக்குங்க. பார்த்தீங்களா? ஐயோ ஒன்றாவது பிரித்து சாப்பிடணும் போல் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இது பழுத்து போயிட்டு கீழே விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பா பலாமரம் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல். நிறைய தேன் கூடு கூட நிறைய பார்த்தேன். பட் அந்த ரிஸ்க்கு நம்ம எதுக்கு எடுக்கணும்? ஏன்னா மலையில் இருக்க தேனுங்களா கடிச்சதுன்னா பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெருசு. அந்த மரத்தில் கூட இருக்கு. அந்த மரத்தில் எல்லாமே பழுத்திருக்குன்னு நினைக்கிறேன். கீழே பார்த்தீங்களா விழுந்திருக்கு சைடில் ஃபுல்லாகவே. வா இந்த பாருங்க பழுத்து போயிட்டு கீழே விழுந்திருக்கு. வாவ், இந்த மரத்தில் பார்ப்போமா? இங்கே நிறைய குட்டி விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா? பழமானு தெரில, இது பழமானு தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு இது காயாக தான் இருக்கணும். இது எதனாலனா காற்றுல விழுந்துட்டுருக்கு. நேற்று ஒரு மலையில் இந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. இது பாருங்க, ஐயோ இந்த காட்டு வழியில் வந்து இங்கே இருக்கவங்க யாரோ பறிக்க கூட மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுறாங்க. அது பழுத்து போயிட்டு அது கீழே இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, ஒரு இதில் எத்தனை இருக்குது பாருங்கள். பழமாக தெரில, இது கொஞ்சம் பழம் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் வாங்க அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சவு சவு பார்த்தீங்களா? இங்கே ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணுறாங்க. பட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே இயற்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த செடியெலாம். நான் இப்போ தான் பார்த்துட்ருக்கேன், செம்மையாக இருக்குங்க. எந்த செடி போட்டாலும் இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இதுதான். இந்த பாருங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் செடியை. ஃபுல்லாகவே அதான் இருக்குங்க.